நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
2011 model single owner. முதல்ல திருச்சி number.
First highlight Trichy number.
ஆமாம், திருச்சி நம்பரு.
இப்போ இந்த வண்டி மைலேஜ் என்ன கொடுக்கும்?
மைலேஜ் 20 above கொடுக்கும். 20 23 வரை கொடுக்கும்.
20 above எடுக்கலாம்.
ஆமாம், டீசல் வேரியண்ட்டு.
இந்த வண்டிக்கு ரேட்டு மார்க்கெட்டில் யாரும் சொல்லாத ரேட்டாக இருக்கணும், அசத்தலான ரேட்டாக இருக்கணும், அது மைலேஜ் நிறைய கிடைக்கணும், வண்டியில் ஒரு ஃபுல் ஆப்ஷனோட இருக்கணும்னு சொல்லி கேட்ட நண்பர்களுக்கு ஒரு அருமையான வண்டி.
கம்மியாக கண்டிப்பாக
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம எல்லாருமே கேட்டது எனக்கு மைலேஜ் நிறைய கிடைக்கணும், வண்டியில் ஒரு ஃபுல் ஆப்ஷனோட இருக்கணும்னு சொல்லி கேட்ட நண்பர்களுக்கு ஒரு அருமையான வண்டி நம்ம jeya maruthi ஆட்டோ கன்சல்டன்சி ஷோரூம்ல வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. ரவி அண்ணா தான் நம்மளோட வந்திருக்காங்க. லொகேஷன் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். தென்காசி மாவட்டம் தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ரோட்ல பாவூர்ச்சத்திரத்தில் பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு கீழ்புறமா கீழப்பாவூர் விளக்குன்னு சொல்லி வரோம். அதுக்கு கீழ்புறமா எங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ அண்ணாட்ட அந்த வண்டியோட டீட்டெயில் பத்தி கேட்கலாம். அண்ணா, எப்பவுமே fiat punto Fiat Linea எடுத்தா நீங்க தான் ஃபேமஸ்.
கண்டிப்பாக
இப்போ ஒரு வண்டி எடுத்துட்டு வந்திருக்கேன். இதுல என்னென்ன ஹைலைட்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் சொல்லிடுங்க.
கண்டிப்பாக. அனைவருக்கும் வணக்கம். 2011 மாடல் சிங்கிள் ஓனர். முதல்ல திருச்சி number.
First highlight Trichy number,
ஆமாம், Trichy number. Tyre எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்குது. ஏசியுமே நல்லா சூப்பராக இருக்கும்.
AC பக்கா condition, top model, automatic climate control AC.
Automatic climate control AC. ஆமாம், automatic climate control AC.
ஸ்விஃப்ட்டில் இதை எதிர்பார்க்க முடியுமா இந்த மாதிரி ஆப்ஷனை?
Swift engine தான். ஸ்விஃப்ட்டுக்கு 2011 வரை இந்த ஃபியட்டுக்காரங்க தான் இன்ஜின் கொடுத்தாங்க.
ஓகே
அதே சேம் இன்ஜின் தான். ஸ்விஃப்ட்டில் வர சேம் இன்ஜின் தான்.
ஓகே. இப்போ இந்த வண்டி மைலேஜ் என்ன கொடுக்கும்?
மைலேஜ் 20 above கொடுக்கும். 20 23 வரை கொடுக்கும்.
20 above எடுக்கலாம்.
ஆமாம், டீசல் வேரியண்ட்டு. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது.
இப்போ இந்த வண்டியோட அப்படியே அவுட்லுக் காமிப்பாங்க, நான் டீட்டெயில் எல்லாம் சொல்கிறோம். ஆனால் அதே மாதிரி இது இந்த வண்டியோட மாடல் வந்து 2011 இல்லையா?
11 சிங்கிள் ஓனர்,
வண்டி பாடி அவுட்லைன்லாம் எதுவுமே ஸ்க்ராச்சஸ் டென்ட் எதுவுமே இல்லை.
எதுவுமே கிடையாது. ஒரிஜினாலிட்டியாக வச்சுருக்காங்க.
இப்போ இந்த இதில் உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷனோட வந்துருது. எல்லாமே அலாய்வீல் எல்லாமே போட்டிருக்காங்க.
ஆமாம், நாலு வீலுமே அலாய்வில் தான்.
எல்லா வீலுமே அலாய்வீல் தான்.
டயர் எல்லாமே 70% மேலே இருக்கும்.
எப்படி வண்டி எடுத்தா அப்படியே பளபள நீங்க மாத்துறீங்களா, இல்லை உங்களுக்கு கிடைக்கிறதே இப்படிதான் கிடைக்குமா?
இந்த வண்டி கிடைச்சதே அப்படி தான் கிடைச்சது. குவாலிட்டியாக கிடைச்சிருக்கு. சர்வீஸ் மட்டும் தான் அடிச்சிருக்கு. பாலிசிலாம் போடல.
இது நீங்க அதே ஒரே ஓனர் கையில இருந்தா பண்றதா?
ஒரே ஓனர் கையில் ஆர்சி ஓனர்லேருந்து வாங்கினது தான்.
ஓகே.
அதனால நம்பி சொல்கிறோம், வண்டி நல்லா இருக்கும்.
பின்னாடி எல்லாமே ரியர் டீஃபாக்கர் பேக் வைப்பர் எல்லாமே வரும்.
ஒரிஜினல் பெயிண்டோட இருக்கு.
ஒரிஜினல் பெயிண்ட் முக்கியமா, ரீபெயிண்ட் கிடையாது, டச்சப் பிச்சப் எதுவுமே இல்லை.
ஆமாம், ரீபெயிண்ட் கிடையாது, எதுவுமே கிடையாது.
ஓகே. 4 டயருமே எவ்வளோண்ணா இருக்கும் பர்சன்டேஜ் மேலே இருக்கும்.
70% மேலே இருக்கும். ஆமாம்,
அப்படியே சைட் லுக்லாம் பாருங்க, உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. இன்டீரியர்ல என்ன மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கும்? இன்டீரியர்ல
automatic climate control AC. Automatic நம்ம கிளைமேட் எவ்வளோ வைக்கிறோமோ அதுக்கு தகுந்தாலும் ஒர்க்கிங்கில் இருக்குது.
ஏசி இருக்கு, ஒர்க்கிங்ல இருக்கா? அதை சொல்லுங்க, ஒர்க்கிங்ல இருக்கு.
எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது.
பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஸ்டீரிங் எல்லா அட்ஜஸ்ட்மெண்ட்டுமே இதில் பண்ணிக்கலாம்.
பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ, ஸ்டீரிங்கில் வால்யூம் கண்ட்ரோல் எல்லாமே வந்துடும்.
ரிமோட் கீ வந்துடுது.
ஆமாம்,
எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் வச்சிருக்காங்க. சீட் கவர்ஸ் ரவிலாம் பாருங்க. பின்னாடி வாங்க அப்படியே.
சீட் கவர் எல்லாமே அது எல்லாமே அப்படியே கம்பெனியில் வந்தது தான்.
ஆமாம், கீழே மேட்டெல்லாம் போட்டிருக்காங்க. Full mat,
floor mat, noodle mat எல்லாமே போட்டிருக்காங்க.
நூடுல் மேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டி அவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க.
ஓகேண்ணா, இந்த வண்டிக்கு ரேட்டு மார்க்கெட்டில் யாரும் சொல்லாத ரேட்டாக இருக்கணும், அசத்தலான ரேட்டாக இருக்கணும்.
கம்மியாக கண்டிப்பாக
அதுவும் இந்த தீபாவளி சீரீஸ் இன்னையிலேருந்து நாம ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
கண்டிப்பாக.
இப்போ என்ன ப்ரைஸ்னா சொல்ல போகிறோம்?
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,96,000 ரூபா. 96,000 ரூபா.
1,96,000.
நேரில் வாங்க, முடிஞ்ச அளவு கம்மி பண்ணியும் தரேன்.
மார்க்கெட்டில் மேக்ஸிமம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா மேக்ஸிமம் 2.30 அந்த மாதிரி சொல்லுவாங்க. இவங்க நம்ம கேட்டிருந்தோம் ஃபர்ஸ்ட் சொல்லும்போது இவங்க 2.10 சொல்லாமா அப்படின்னு கேட்டிருந்தாப்ல. இல்லை எங்கள் சப்ஸ்கிரைபர் கம்மியாக வேணும்னு சொன்னா அப்போ 2 ரூபா சொல்லாமான்னு கேட்டாங்க. இல்லைங்க அதுலேயும் கம்மி பண்ணுவோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் 1,96,000 சொல்லியிருக்காப்ல.
1.96 சொல்லியிருக்கு.
அதுவும் ஒரே ஓனர், 2011 மாடலு, அதுவும் திருச்சி நம்பர்ல இருக்கு. ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. அதுலேயும் நெகோசியபிள் இருக்கு கட்டாயம். அதுலேயும் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்தால் கண்டிப்பாக அதுலேயும் கம்மி பண்ணி கொடுப்பாப்ல.
கண்டிப்பாக வாங்க, நேரில் வாங்க, முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி தரேன்.
இப்போ நேரில் வந்து பாருங்க, வண்டியை பிடிச்சிருக்கான்னு பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை கம்மி பண்ணி சூப்பரான பட்ஜெட்டுக்கு வண்டியை வாங்கிக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.
நன்றி.